இப்போ நம்ம உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம்ல, இதிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணாவது தெருவில் தான் அந்த விஜயினுடைய வீடு இருக்குது.
ம். ம், ம்.
ரொம்ப உண்மையை சொல்லணும் அப்படின்னா அதுதான் ஆரம்பத்தில் எஸ் ஏ சந்திரசேகருடைய அலுவலகம், அவருடைய அப்பார்ட்மெண்ட் அது.
ம்.
அதை என்ன பண்ணிட்டாருன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு தொழிலாளர்களுடைய குடியிருப்பாக அதை வந்து மாற்றிட்டார். புரியுதா இல்லையா?
ம், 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 ம்.
மாற்றிட்டு என்னென்னா அவருடைய hair dresser, makeup man, driver, என்ன டச்சப் பாய் எல்லாருக்குமே வாடகை இல்லாமல் அந்த வீட்டை அவர் கொடுத்துருக்காரு.
ம், ம்.
இந்த பேட்டியை முடிச்சுட்டு நீங்கள் நேராக போங்க, விஜயனுடைய மேக்கப் மேன் நாகராஜ் அங்கே தான் இருக்கார், விஜயனுடைய ஹேர் ட்ரெஸ்ஸர் அங்கே தான் இருக்கார், விஜயனுடைய டிரைவர் ராஜேந்திரன் அங்கே தான் இருக்கார்.
ம். ம்.
நீங்கள் அவங்ககிட்டயே போய் கேட்டுக்கலாம்.
Okay sir.
Vijay யாரை நீக்கினார் அப்படின்னா ரவிராஜ்னு ஒருத்தர் இருந்தார்.
ம், ம்.
அப்புறம் அந்த மன்றத்தில் வந்து இன்னொரு பையன் இருந்தார், அவர் பேர் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் இவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு போய் விஜய் என்னன்னா அவங்கள வந்து விஜய் மக்கள் இயக்கத்திலிருந்து நீக்கிட்டார். இன்னொன்று இவங்க எஸ்சிஎஸ்சியுடைய ஆட்கள் அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டிலேருந்து காலி பண்ணிட்டாங்க.
ம், ம்.
ஆனால் இன்னைக்கு விஜய் cinema வை விட்டு விலகிய பிறகும் தன்னுடைய ஊழியர்களை, தனக்கு வேலை பார்த்தவர்களுக்கு வாடகை இல்லாமல் அந்த வீட்டை கொடுத்துருக்காரு. நான் சொல்கிறது பொய் அப்படின்னா இப்போ நீங்கள் நேரடியாகவே போய் அங்கே ஷூட் பண்ணலாம்.
ம், ம். ம்.
இதுதான் உண்மை.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.